டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். சென்னையில ரவுடி சரித்திர பதிவேட்டில் இருந்தவர் தான் அமைச்சர் சேகர் பாபு. இப்படிப்பட்டவர்கள் அமைச்சராக இருந்தால் தமிழ்நாடு விளங்குமா அப்படின்னு ஆவேசமா பேசியிருக்காரு அண்ணாமலை. மத்திய பாஜக அரசின் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக திருச்சியில தமிழக பாஜக சார்பில் நேற்று பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்துல தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன், எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த பொதுக்கூட்டத்துல பேசிய பாஜக தலைவர் அண்ணாமலை, திமுக மேடைகள்ல எல்லாம் ஆபாச பேச்சுதான் இருக்கும், அதுக்கு கைத்தட்ட 100 பேர் இருக்காங்க. இதை வச்சுக்கிட்டு 2026ஆம் ஆண்டு தேர்தல்ல 200 தொகுதிகள்ல வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு மாய உலகத்துல திமுகவினர் இருக்காங்க. வட இந்தியர்கள் யாரும் தமிழர்களை பற்றி இழிவா பேசுறதே கிடையாது. ஆனா திமுகவினர் வட மாநிலத்துல இருக்கிற ஒவ்வொரு மாநில முதலமைச்சர்களையும் இழிவா பேசிட்டு இருக்காரு. இதுக்கு காரணம் அவரோட பயம்தான். பள்ளி கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உதயநிதி ரசிகர் மன்ற தலைவராய் இருக்காரு. இவருக்கு இந்த பணியை தாண்டி கொஞ்ச நேரம் இருந்தா கல்வியை பற்றி பேசுவாரு. அமைச்சர்கள் காந்தி, செந்தில் பாலாஜி, சேகர் பாபு, ரகுபதி உள்ளிட்டோர் மீதும் வழக்குகள் இருக்கு. இவங்கெல்லாம் சேர்ந்துதான் தமிழகத்தின் கல்விக் கொள்கை குறித்து பேசுறாங்க. சென்னையில ரவுடி சரித்திர பதிவேட்டில் இருந்தவர் தான் அமைச்சர் சேகர் பாபு. இப்படிப்பட்டவர்கள் அமைச்சராக இருந்தா தமிழ்நாடு விளங்குமா அப்படின்னு ஆவேசமா அண்ணாமலை பேசியிருக்காரு. அண்ணாமலைக்கும் அமைச்சர் சேகர்பாபுவுக்கும் இடையே கடந்த பல மாதங்களாகவே வார்த்தை மோதல் நடந்துட்டு வருது. தினமும் பொய்கள்ல பிறந்து பொய்கள்ல வாழும் ஒரு மாநில கட்சியின் தலைவர் என்று யாரேனும் இருப்பாரெனில் அவர் அண்ணாமலை ஒருவராகத்தான் இருக்க முடியும் என்று அமைச்சர் சேகர்பாபு அண்மையில பேசியிருந்தார். மேலும் ஒரு கட்சியின் மாநில தலைவராக அண்ணாமலை போன்றவர்கள் இருப்பது தமிழ்நாட்டுக்கு கிடைத்த மிகப்பெரிய சாபக்கேடு. அரசியல்ல நாகரிகத்தை துறந்து சாலையில கச்சேரி பாடுபவர்கள் போல பேசுவதற்கெல்லாம் பதில் கொடுத்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு அமைச்சர் சேகர்பாபு தெரிவிச்சிருக்காரு.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.